அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆமா நிறுத்து.
ஆடாமல் ஆடுகிறேன், நான் பாடாமல் பாடுகிறேன், கவட்டையத்தான் தேடுகிறேன்.
ஆடுவ என்ன தேடுற? கவட்டை எங்க இருக்குது?
தெரியுமா உனக்கு கவட்டை என்னன்னா தெரியுமா?
தேடுவ தெரியலையே.
வெளிநாட்டு போய் பட்ட வச்செல்லாம் தெரியாது. சரி அதை விடு. இப்போ என்னத்துக்கு என்ன அடிக்கிற?
ஆமா, அவர்கள் ஆடியது என்ன நாட்டியம்?
பரதநாட்டியம், பரதநாட்டியம்.
நீ ஆடியது இந்த வராத நாட்டியத்தை யார் பார்க்கறது?
அதை விடுங்க, இப்போ என்ன வேணும்?
ஆடலுடன் பாடல் அப்படியே தொடர்க்க வேண்டும்.
அவள் தானே. இப்படி வா, இப்படி வா, ஓடி வாமா.
அண்ணா உங்க இருவருக்கும் வணக்கங்க.
வாங்கம்மா, கடை கொண்டு வாங்க.
அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆ வேணாம்மா. ஆ என்ன பாப்பா முழுவாதுக்கிறா?
ஏய் சனி முடிச்சேன், எனக்கு என்ன கல்யாணம் ஆகலடா பாவி.
அடா பாவிங்கள, கல்யாணம் ஆகாதே குழந்தை வாங்கிக்கினியா?
ஐயோ
காலம் மாறி போச்சுடா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலத்தை பட்டா பண்றதுக்கு முன்னே சேடு ஓட்டிடுறாங்கப்பா.
அட பாவி, நான் கயித்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளைய வாங்கி மாட்டேன். யாருன்னா என்ன முன்ன போட்டு பின்னால காரித்து போவாங்க.
முன்னாடி துப்ப மாட்டான், பின்னாடி துப்பாங்க, முன்னாடி துப்பாங்க. இது போல வாங்கின்னு வந்தான்.
ஏன் என்ன
ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூசாக இது பேர் சப்பையா இருக்கும்.
எப்படி சொல்ற இது? பொம்பளை குழந்தைனா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசுத்தி என்னை கூட்டு போய்க்குது.
சி வாயை மூடு.
என்ன
என்ன பொம்பளை குழந்தை போது ஆம்பளை போவாங்களா?
எங்க ஆயா கண்ணு தெரியாது தான் கூட்டு போவோம். நான் தான் போய் இசு போட்டு கிடப்பேன்.
என்னடா பாவி, ஆடு மாடு இஸ்து போடுற மாதிரி இஸ்து போடுற.
நாங்களாம் தெய்வம் மாரி. அப்பதான் வழி தெரியாது. உனக்கு குழந்தை வந்தாங்க போவா.
நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நான் டாக்டர் மூலியமா பெத்துப்பேன்.
ஆ டாக்டர் ரெடியோ உட்காந்து இருப்பான்.
எதுக்கு?
பணங்காட்சி ஒரு மாதிரி கத்தி ஒன்று வச்சுன்னு கோவா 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 இசிடா கோவா கோவா. ஆஸ்பத்திரி போய் ஒன்று கூட ஒழுங்கா போறதில்ல, எல்லாம் ஆப்ரேஷன் தான்.
ஏய் அதுதான் எங்களுக்கு உடம்பு வலிக்காத்து.
உங்களுக்கு வலிக்காது. பத்து மாசமானா எங்கள் தலைமையில தான் வடியும்.
உங்களுக்கு ஏன் வந்து வெடியுது?
ஆமாம், வயிற்று வலி இது நாங்கள் தண்ணி எடுக்க மாட்டோம், நாங்கள் தான் எடுத்துக்க நாலு கிடப்போம். கோவார கோயி கோவார வேலை ராஜா. இது போல எத்த எத்த நிறைய மாறி போச்சு பாப்பாய்.
மாறுவான் போய் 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 மாறினா நாங்க போறோம்.
அது அது தட்டி திஞ்சுங்க.
ஏய் வாய், அவங்கவுங்க போய் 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 தெரிஞ்சாங்க நாங்க போற பெண்ணு அதுக்கு.
ஆனா போய் என்னவோ இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், நாலு வருஷம் போட்டோம், ஒரு ஆம்பளை ட்ரெஸ்ஸு கூட இருக்காது.
ஏய் ஆ ஏன்?
எல்லாம் மாறிடும், எல்லாம் பாவாடை தான்.
அட பாவி, அதெல்லாம் தெய்வ பிரிப்பா, அவங்கெல்லாம் கிண்டல் பண்ணாதடா.
யாங்க கிண்டல் பண்ற? அதுக்குன்னு படைப்பில் ஒன்றுக்குது.
என்னது?
படைக்கத்தோடு இருந்தா பரவாயில்ல, அதை பட்சத்துல காலுக்கெல்லாம் ஏற்றுட்டு வந்துதுங்க.
ஆ
நான் என்ன பண்ணுவேன்? நிலமை அது போல் ஆகி போகுது. சரி பரவாயில்ல இருக்கட்டும்,
இரு காலுகள்னு கரெக்டா எப்படி சொல்ற?
அவ்வளோதான் இருக்கும் குத்து மதிப்பா. அதுக்கு என்ன பண்ணுறது? சரி இருக்கட்டுமா. அம்மா இந்த இளவரசர் வந்துக்கிறார், எஜமா இருக்கிறார். ஆடல் பாடல் அம்மா திறமை வெளிக்காட்டு.
சரிங்க அண்ணா.
கமான்.
நதியோர நானல் ஒன்று மனம் கொண்டே நாண்டியம்மா.
ஆடிடும் மெல்லே ஆனந்த ஆனந்தம் நீ சொல்லே. நதியோர
ஏய்
நான் வந்து நாணம் கொண்டேன் நாட்டியம் ஆடிடும் மெல்லே ஆனந்த ஆனந்தம் நீ சொல்லே.
நானத ஆனந்தம்
வான்கடலை போடுவதென்னே மலையை போடுவதென்னே
ஓடுவதென்ன மலையில் ஓடுவதென்ன ஓடுவதென்ன மலையில் ஓடுவதென்ன
போடுவதென்னே. நானோ தகிலானா சந்தன காதலுக்கு தேன் சிந்தனை நான் வேண்டும் நான் வேண்டும் நான் காதலன் காதில சொல்லே ஆனந்த ஆனந்தம் நீ சொல்லே.
நானத நானத
ஒரு தேவதையாட்டம் சொல்லுவதென்னே நெஞ்சை அல்லவதென்னே.
ஒரு தேவதையாய் நெஞ்சை அள்ளுவதென்ன
ஒரு தேவதையாட்டம் சொல்லுவதென்னே நெஞ்சை அல்லவதென்னே. பசுங்குயிலே மன்மத பொன்னாட்டம் நல்ல முந்திரி கண்ணாட்டம் கார்காலத்தின் கோலத்தில் காதலன் காதில சொல்லே ஆனந்த ஆனந்தம்.
நானத ஆனந்தம்
இங்க வா.
அந்த பொண்ணு ஆடிங்குதா வாயில முட்டை விட்டு முட்டை விட்டு காட்டிங்கிறான்.
ஏய்,
டேய் என்னடா முட்டை விட்டு காட்டிங்கிறா? ஆ
அது சரி, நாட்டிய சிறப்பாக இருந்தது.
ஆ நல்லதுங்க.
அந்த பெண்ணை ஆடும்போது ஏதோ கொட்டி முட்டி என்ன அது?
நீ பாத்தியா?
ஆமா பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா? ஆன்சு ஆன்சு.
ஆன்ச போடுற, ஆன்ஸ் போடாத, ஆன்ஸ் போட்டா கேன்சர் வரும்,
ஆமா யா அது உள்ளத்தான் வரும், வெளியே வரும் தெரியுமோ?
வெளி வராதா?
ஆமா சரி, என்ன கேக்குற நீங்களாம் போறது இல்லையா?
அந்த பழக்கமே கிடையாது.
ஐயோ பொண்ணுங்க பொண்ணும் வீட்டுக்கு ஒரு ஒரு ஆம்ஸ் யூஸ் பண்ணணும்.
ஏ இல்லை என்றால்
மூணு வருஷம் ஜெயிலு குண்டர் சட்டம் தள்ளப்படும், குமுறுப்படும்.
எப்போ இந்த சட்டம்?
எனக்கு இப்பதான் போகணும், சிவடியால டிவியில காட்ட போறாங்க.
ஓஹோ,
அதனால ஆம்ஸ் போட தெரியாதுங்க, போட கத்துங்க.
எப்படி
முதல் பாடம் கடைக்கு போக வேண்டும், ஆம்ஸ் பாயிட்டு ஒன்று வாங்க வேண்டும், அது மூளை கிள்ள வேண்டும்.
போக வேண்டும், வாங்க வேண்டும்? ஏன் மொத்தமாக கிழிச்ச என்ன?
கீ கொட்டிக்குமே.
ஓ, சரிப்பா, கொட்ட வேண்டும்.
அது உள்ளங்கையில் கொஞ்சம் கொட்ட வேண்டும், மீதி மடித்து பாயிட்டு சொல்ல வேண்டும்.
பாக்கெட்லயே வைக்கிற.
இன்னும் ரெண்டு வேலைக்கு வரணுமா?
ஓ, அடுத்த வேலைக்கு எப்படி?
இப்பதான் முக்கியமானது. இந்த கட்டை வேலை எடுத்துன்னு உள்ளங்கை வைத்து நன்றாக கசக்க வேண்டும், சூட்டு வர கசக்க வேண்டும்.
ஐயோ, கசக்க வேண்டும்.
கசக்கி விட்டு சின்னதாக கோலி உண்டா உருட்டி கொள்ள வேண்டும்.
ம், உருட்டி கொள்ள வேண்டும்.
விட்டு வந்து கையில் எடுத்துக் கொள்ள வேண்டும்.
அப்ப அந்த கை கழுவணுமா?
ஐயோ வாசனை வேஸ்டா போடுமே, துணியில் தொட்டு கொள்ள வேண்டும்.
வேற துணியில தொடச்சா
அப்பதான் பக்கத்தில் உக்காந்துங்கன்னு வாசனை கமகமானு போயின்னு இருக்கும்.
சச்சோ இழுக்க வேண்டும்.
இந்த கையால் உதட்டி இழுக்க வேண்டும். இழுத்து உள்ள எடுத்துனா சொரு வேண்டும்.
ஏன் அங்கத்தான் சொருகணுமா?
உன் எங்கன்னா சரிமாப்பா சொல்லிட்டு பத்து நிமிடம் நன்றாக காய் விடுங்கள்.
ஓஹோ, பத்து நிமிடம் காய்விட வேண்டும்.
பத்து நிமிடம் நன்றாக காய் விடுங்கள். காஞ்ச பிறகு வாயில் வச்ச கொய கொயா கொய கொயா கொய கொயா என்றோம்.
சரி. ஐயோ, நாற்றம் அடிக்கும்.
அப்போது மூக்கில் சிறிது நாத்தம் வரும். அப்போது இந்த ஆள்காட்டு விரல் எடுத்து வந்து உள்ள விட்டு நோண்டி கலரி வெளியே எடுக்கணும்.
கொண்டு வந்து எப்படி? சரியான நுழையா இருக்கிற நுழை.
இது சிலர் முளை என்பார்கள்.
ஆமா,
இதுதான் தமிழ்நாட்டு கலை கலை கலை.
கலை
நோண்டி எடுத்து விட்டு ஒன்று ரெண்டு ஒட்டி கொண்டிருக்கும்.
ஒட்டி கொண்டிருக்கும்.
எதிரிக்கு யாருக்கிறான்னு கவலைப்படாதே.
பார்க்க வேண்டியதே இல்லை, பூந்துக்கும்.
தட்டி விட்டான் வாயில் போய் பூந்துக்கும். உள்ள போய் குடத்து தண்ணி இருக்கும். மொண்டு வாய் கொப்பளி கொண்டு வர வேண்டும்.
அந்த தண்ணி வேற யார் குடிக்கிறது?
எவனா குச்சா விட்டு குடியார போச்சு நமக்கு நான் வச்சேன்.
நல்ல எண்ணமா உனக்கு?
ஆனா இந்த ஆன்ஸ் போடுறதுனால நல்லது ரெண்டுக்கு இது சில பேருக்கு தெரியாது.
என்ன எப்படி?
அதை போட்டால் எவ்வளோ நல்லதுக்குதுன்னு.
சரி சொல்லு பார்ப்போம். எப்படி?
அது போட்டால் எவ்வளோ நல்லது தெரியுமா? நம்மளாம் சாப்பிட்றதுக்கு ஒரே ஒரு வாய் தாங்குது.
ஆமா,
இதிலே சாப்பிடணும், இதிலே பல் வளர்க்கணும், இதிலே வாந்தி எடுக்கணும், எல்லா வேலையும் ஒரே வேலை இதிலே தான். அதனால் ஆன்ஸ் போட்டுன்னு வச்சுக்கா நிறைய நமக்கு நன்மைக்குது.
போட்ட எப்படி?
இந்த ஆன்ஸ் போட போட இந்த பக்கம் ஒரு பாகத்துக்கு ஒரு ஓட்டம் ஒன்று வியும், இந்த பக்கம் ஒரு பாகத்துக்கு ஒரு ஓட்டம் ஒன்று வியும்.
போட போட ஓட்ட விழும், ஓட்ட விழும்.
அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இந்த பக்கம் சாப்பிடலாம், இந்த பக்கம் சாப்பிடலாம், இந்த பக்கம் ஏச்சும் போயிடலாம்.
உயிரா இருக்கலாமா?
விளங்காதவனே, இறைவன் படைப்பு இயற்கையா படைக்கிறது.
என்ன சொன்னாலும் என்ன சொன்னாலும் போடுறதான் போறீங்க.
போடுன்னு சொல்றியா, போட வேணான்னு சொல்றியா?
ரெண்டும் தான் சொல்கிறேன்.
போடக்கூடாது.
போடுறவங்க போடுங்க, வேணாலும் விட்டுருங்க, அவ்வளோதான்.
அது சரிதான்.
இன்னும் ஒன்று இருக்குது.
அடுத்து
ஓடியாமா கமான்.
மன்னா, என்னை மனமாற வாழ்த்துங்கள்.
என்னப்பா எல்லாம் கரண்ட் கம்மி மாதிரியே பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க.
ஐயா, நீங்களும் என்னை வாழ்த்துங்கள்.
ஒன்று கூட குள்ளமா கிடையாது.
உங்கள் அரண்மனையில் வேற யாராவது இருக்கிறார்களா?
இல்லை இசு இசு போட்டுக்கிறாங்க போலுக்குது.
பார்த்தால் பெரியவர் போல் தெரிகிறது.
ஒன்று ஆமாம் பெரிய வேறு தாம்மா.
வணக்கம் பெரியவரே.
ஆ பரவாயில்ல இருக்கட்டும். சரி அவங்க ஆப்ரேஷன் வந்தார் ஏற்று முறையா
என்னங்க இதெல்லாம்?
என்ன நல்லா இருக்கு ஆபரேஷன்.
பெரியவாருன்னு சொல்கிறப்ப என்ன வாட்டமா சூச்சகமாக சொல்கிறாப்ப யாருக்கும் தெரியக்கூடாது பெரியவாருன்னு.
வந்தது வராதமா எப்படி ஒரு
பரவாயில்லம்மா இருக்கட்டுங்க வா. ஆ நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன், சௌகரியமா இருக்கிறேன்.
சௌக்கியமாக இருக்கிறியா? ஆ ஆண்டவன் ஏதோ உங்களை படைக்கிறான், நீங்கள் என்ன பண்ணுறது? எல்லாம் இது போல் தான் எங்கிறீங்க. வாங்க.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நான் இந்த காட்சிக்கு வந்தேன்.
ஆ ஆ
எப்பா பொண்ணு தானே?
ஆ எப்பாவா? யாய் எப்பாவா?
ஆமா, அது எனக்கு வராது.
அப்பா அப்பா. ஏன்?
நான் ஒரு ஃபங்க்ஷன் டைம்ல மட்டும்தான் கொஞ்சம் டீசெண்டா இருப்பேன்.
ஆ ஆ கலீஜு கலீஜா இருந்தால் தான் நமக்கு நல்லது.
மற்றபடி நான் ஒரு கலீஜு. அது என்னோட சேஃப்டி.
ஒருத்தன் கிட்ட வர மாட்டான்.
ஆமா, நான் என்ன சொல்றேன்னா, இந்த காட்சிக்கு நான் வந்தாலே நீ எதுக்கு புலம்புற?
ஆமாம். ஆ ஆ நான் புலம்புற ஆளு தான். இன்னும் அது ஒண்டி தான் எல்லாத்துக்கு ஆரம்பிச்சிட வேண்டியதான் எல்லாம்.
அது சரிதான்.
சரி சரி.
ஆ என்னம்மா என்னம்மா கேளுமா அம்மா.
அப்பா, எனக்கு ஒரு ஆசைப்பா.
உனக்கு இல்லாதமாக்குது.
அப்பான்னு சொல்லுது, நீ ஏன் இப்படி போற?
பாசம்பா பாசம்.
பாசன்ற இப்படியா?
ஆ அப்புறம் சிவாஜி மட்டும் கட்டி பிடிச்சா ஆ அதெல்லாம் பார்க்குற பார்க்குறீங்க.
அது சரிதான்.
அப்பா என்ன ஆச்சு தெரியுமா?
ஆ என்னம்மா காதலா?
நான் ஒருத்தர் காதலிக்கிறேன்.
தெய்வமே, ஐயோ என் வயிற்றுல பாலை வாத்திட்டம்மா, பாலை வாத்திட்டு லவ் பண்றேன்னு சொன்னேன்.
அப்பா பாத்தீங்களா? என்னப்பா சொல்றேன்?
நான் கூட ஒரு ஆயிரம் ரூபாய் ஏன்னா கடன் வாங்கி தரேன், அவன் இசுன்னு ஓடி பிடிங்கண்ணா. ஏன்னா இப்போ சவரால ஏறி போச்சு. ஆ அறுபதாயிரம் ரூபாய் ஒரு சவரம், இருபத்தஞ்சு சவரம் எவன் மொண்டாட்டி நம்ம தாலியாக இருக்குது. அதெல்லாம் முடியாது. ஏதோ என்னால் முடிஞ்சு சைனான் செல்போன் வாங்கி தரேன், மிஸ்கால் குத்தி யாருன்னா தள்ளி மூடு.
பெத்த கடமைக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு பார்த்தா
அவ்வளோதான் என்னால் பண்ணி வைக்க முடியும், வேறு எதுவும் பண்ண முடியாது.
சரி சரி நகை போறேன்னு சொன்னீங்கல்ல, அத நைன் ஒன் சிக்ஸா போடுங்க.
ஆ ஆ நீயே ஒரு நைன் ஒன் சிக்ஸ் தான், உனக்கும் நைன் ஒன் சிக்ஸ் தேவையா? நாமா நகைக்கு ஈக்குவலாக நீங்கள் கேட்குறீங்கம்மா, உங்களை எதுவும் பண்ண முடியாது நாங்கள்.
எதுவுமே பண்ண முடியாதுங்க
ஐயோ நீங்களா ஒரு அந்த
வேற லெவல் நீங்க.
சரிங்க வாமா.
அப்பா.
ஆ என்னம்மா என்ன என்ன ஆயுரா என்ன சொல்லு.
ஏமா இவரு ஏய் ஏய் பொண்ணு அப்பான்னு சொல்லி தானே கட்டி
அப்பா
என்னடா அப்பா முன்னா கட்டி பிடிப்பாங்க அறிவு கட்டவன.
பிடிக்கிறாங்க. அதுக்காக போய்
என்னப்பா ஒரு அப்பா பொண்ணு கட்டி பிடிச்சா தப்பு
என்ன வேலை செய்த?
அப்பா இங்க வாங்க.
என்னப்பா உலகம்? சொல்லுங்க.
அந்த சங்கவி பொண்ணு இருக்கிறாள்ல, ஆமா, அவ நேத்து இல்லப்பா, ஐயோ அது எப்பயோ வந்துட்டா.
தங்கி பொண்ணு என்னம்மா வச்சு கொடுத்தாளா? வேற என்ன வேற என்ன அப்ப வேற என்ன?
அவ நேத்து இல்ல ஸ்வீட்டு ஜாங்கிரி பூந்தி லட்டு எல்லாமே சாப்பிட்றப்பா.
ஜாங்கிரி பூந்தி லட்டு இதெல்லாம் சாப்பிட்றாளா?
பலகாரம்.
ஆமா.
வாய்க்கு இது தூணுங்கிறா ஒண்ணுண்ணா.
ஏண்டி பொண்ணு ஏண்டி பொண்ணு
ஆ ஆ என்னம்மா சொல்லிட்டு ஆய்வுமா
இருப்பா, கொஞ்சம் அழுவுடு, என்னால முடியல.
ஆய்வுமா ஆய்வுமா
ஏண்டி பொண்ணு ஏண்டி பொண்ணு இந்த வேலை தானே வேணான்றது.
என்னம்மா?
ஆ நான் உன் பொண்ணாட தானே இருக்கிறேன், இடுப்புல கை வைக்கிறேன், பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
இல்லைம்மா இல்லை இல்லைம்மா இல்லை நான் அதுக்கு வைக்கலம்மா, அது வைக்கலம்மா. நான் ஆட்டு வியாபாரம் பண்ணிக்கிறதுக்கு முன்ன ஆட்டு வியாபாரம் நான் வந்து
என்னப்பா
ஆடு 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 வேலை.
அப்படி தொட்டு பார்த்தனாவே அது என்ன இடம்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன்.
ஆடு ஆடு.
அப்படியா?
ஆனால் என்ன தெரியல, இப்போ ஒரு ரெண்டு மாசமா நீ ஒரு காலு கிலோ குறையுது.
ஏண்டி பொண்ணு ஏண்டி பொண்ணு அதெல்லாம் உனக்கு யாரு கொடுத்ததுன்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏண்டி பொண்ணு இது தெரியாதா, எங்க அப்பா செத்துட்டாரு, இந்த பலகாரம்லாம் எங்க வீட்டுக்கு வந்துச்சுன்னு சொல்றாப்பா.
சரி சரி. அதுக்கு அதுக்கு என்னம்மா?
அப்பா எனக்கும் வயிறு இருக்குது இல்ல, எனக்கும் பசிக்கு இல்ல,
ஆமாம் ஆமாம். அம்மா என்னம்மா பச்சிக்குமா?
அதனால அந்த பலகாரம் எல்லாம் நான் சாப்பிடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால நீ எப்ப சாவ போடுற?
அடி பாவி, நான் செத்துட்டது போல பச்சினா அது துணலான்னு பாக்குறியா?
ஆமா ஸ்வீட்டு அந்த பால்கோவா.
அடி பாவி, ஒரு பலகாரம் சாப்பிட்டுக்கு நான் சாகணுமா?
ஆமா சரி சரி
ஏன்னாம்மா நீங்க வேற, நீங்க நினைச்சீங்கன்னா காலு கிலோ ரெண்டு கிலோ வீட்டுக்கு வந்து சேருமாம்மா. என்னம்மா நீங்க?
சரி கவலைப்படாத, நம்ம அம்மாவில போட்டு தள்ளிலமா.
ஆ நான் கவலைலாம் போடுறேன். அம்மாலையா?
ஆமா
ஐயோ அவளே நிறைய பேர் போட்டு சொல்லுவா, அவளை நம்மளே எங்க போறது? அதை விடு. நான் கூப்பிட்டது எதுக்கு தெரியுமா?
எதுக்காக?
இளவரசர் வந்துக்கிறாரு, அதனால ஆர்டர் போட ரொம்ப இருக்கணும். அவரு மன்னர் அவரு.
அப்படியா அப்படியா நீங்க
ஆமா, அது அது இடம் ஜாலியாக இருக்குது, ஒன்றா பொல்ல பண்ணிட்டோம்.
அப்பா என் வயசு என்ன, அவர் வயசு என்ன?
வேற என்ன? வயசா முக்கியம், பணம் தாம்மா முக்கியம் போ.
ஓ அப்படியா, சரி சரி, பணம் தானே.
ஆ ஆ சாரி, ஆடிட்டு உன் திரும்பி வெளிக்காட்டு.
அப்பா நான் ஆடினால் என்ன கொடுப்பீர்கள்?
கா என்னம்மா நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேம்மா.
எனக்கு குண்டா பிடித்தா வச்சுக்கியே, என்னை எதால கையில பிடிக்க முடியாது.
ஆ ஓ ஓ ஆ ஆ
நல்லா நீட்டா கொடுத்தீங்கன்னா அதை பிடிச்சிட்டி தரேன் தரேன் தரேன்.
ஓ தாத்தா நீ போவான் நீட்டா குத்தா.
ஆ ஆமா
அவரு பழைய மாளிகை ஒன்று இஞ்சி போய்க்குது, அவர் தூரம் பெருசாக்குது, அது ஒன்றா தார இசும்போ.
அப்பா, அவரு தூளெல்லாம் வேணாம், இங்க யாரையாச்சும் யாரு தூளனா வாங்கிட்டாங்க.
ஆ ஏன் அவ்வளோதானே?
ஆமா.
நீ ஆட்டு கேளு, யாருக்கு காலி ஆகுதுன்னு பாரு, வாங்கி தரேன்.
அப்படியா?
ஆ Come.
எப்படி தெரியுமா? ஏரா கோழி கூவையிலே.